ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். உடல் உடலில் வரும் நோய் ஆரோக்கியத்தை சாட்சியாக பார்க்குறேன். மனம் மனதில் வரும் இன்ப துன்பத்தை சாட்சியாக பார்க்குறேன். புத்தியில் வர குழப்பம் தெளிவை நான் சாட்சியாக பார்க்குறேன். இன்ப துன்பத்தை சாட்சியாக பார்க்குறேன். ஸ்தூல சூட்சம பிரபஞ்சத்தை நான் சாட்சியாக பார்க்குறேன். எண்ணங்களை நான் சாட்சியாக பார்க்குறேன். மனதையை சாட்சியாக பார்க்குறேன். அகங்காரியை சாட்சியாக பார்க்குறேன். அகங்காரத்தை சாட்சியாக பார்க்குறேன். புத்தியில் வரக்கூடிய நல்ல முடிவு கெட்ட முடிவு நான் சாட்சியாக பார்க்குறேன். பிராரப்தத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். பொய்யான பிராரப்தத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். மனசு இந்த உலகத்தை அனுபவிக்கிறதையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். மனசு இந்த உலகத்தை அனுபவிக்காதையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். தூக்கத்தையும் சாட்சியாக பார்க்குறேன். தூக்கம் இன்மையும் சாட்சியாக பார்க்குறேன். இன்ப துன்பத்தையும் சாட்சியாக பார்க்குறேன். சிந்தனையும் சாட்சியாக பார்க்குறேன். வாசனையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். சத்துவ குணத்தில் பிரதிபலிக்கப்பட்ட சித்சாயை சாட்சியாக இருந்து அனைத்தையும் பார்க்குறேன். கடைசியில் சத்துவ குணம் ஒடுங்கும் போது நான் உணர்வு மாத்திரமாக இருக்கிறேன். உணர்வு மாத்திரமாக இருக்கிறேங்கிறதையும் நான் உணர்றேன். நான் அனைத்து எண்ணத்தையும் சாட்சியாக பார்க்குறேன். இந்த எண்ணத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். இந்த எண்ணமும் இந்த வடிவம் இந்த நாமம் இந்த ரூபம் இந்த கிரியா அனைத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். சாட்சியே என்னுடைய உண்மையான சாட்சிங்கிறது மாயில என்னுடைய உண்மையான சுரூபம். மாயற்ற நிலையில உணர்வு மாத்திரமாக நான் இருக்கிறேன். நான் உணர்வு சுரூபமாக நான் இருக்கிறேன். இந்த எண்ணத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். மனசில் வரக்கூடிய நல்ல எண்ணங்கள் கெட்ட எண்ணங்களையும் சாட்சியாக பார்க்குறேன். உடலில் வரக்கூடிய நோய் ஆரோக்கியத்தை சாட்சியாக பார்க்குறேன். இன்ப துன்பத்தை சாட்சியாக பார்க்குறேன். இன்ப துன்பம், நோய், உடல், உடலில் வரும் நோய் ஆரோக்கியம், மனம், மனதில் வரும் இன்ப துன்பம், புத்தி, புத்தியில் வரும் குழப்பம் தெளிவு, நன்றாக தூங்கினேன் நன்றாக தூங்கவில்லை, நல்ல கனவு கெட்ட கனவு அனைத்தும் பொய் தோற்றம். இந்த பொய் தோற்றத்தை நான் பொய்யான சாட்சியாக இருந்து பார்க்குறேன். இதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மையான நான் உணர்வு மாத்திரமாக இருக்கிறேன். இந்த உணர்வு மாத்திரமாக இருக்கிறேங்கிற எண்ணத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். சாட்சிக்கு ஆதாரமாக பிரம்மமாக நான் இருக்கிறேன். நான் வந்து பிரம்ம மாத்திரமாக இருக்கிறேன். நான் இருக்கிறேங்கிற எண்ணத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். நான் வந்து எல்லையற்ற அழிவற்ற காலமற்ற தேசமற்ற சத்து சித்து ஆனந்த அறிவு உணர்வு சுரூபமாக நான் இருக்கிறேங்கிற எண்ணத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். எல்லா எண்ணத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். எல்லா எண்ணங்களும் ஒடுங்கிய நிலையில சாட்சியும் ஒடுங்கிய நிலையில நான் உணர்வு மாத்திரமாக இருக்கிறேங்கிறதையும் உணர்றேன். இந்த எண்ணத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். நான் சாட்சி சுரூபமாக சத்து சித்து ஆனந்தமாக நான் இருக்கிறேன். மாயையில சாட்சியா பொய்யா இருக்கிற மாதிரி இருக்கிறேன். மாயையற்ற நிலையில சத்து சித்த ஆனந்த உணர்வு சுரூபமாக நான் இருக்கிறேன். இதுவே என்னுடைய உண்மையான தன்மை. இதை சொல்லிட்டு இருக்கிற அகங்காரியை நான் சாட்சியாக பார்க்குறேன். இந்த அகங்காரி பிறந்தது இறந்ததை சாட்சியாக பார்க்குறேன். இந்த அகங்காரியுடைய கர்மாக்கள் அனைத்தையும் நான் சாட்சியாக பார்க்குறேன். பிராரப்த சஞ்சித ஆகாமி அனைத்து கர்மாக்களுக்கும் நான் சாட்சியாக இருக்கிறேன். கர்மாவும் பொய், கர்மா விளைவுகளும் பொய், அகங்காரியும் பொய், பந்த மோட்சம் பொய், பக்தி பக்தி படைப்பு, ஞானி அஞ்ஞானி, விழிப்புலகம் கனவுலகம் உறக்க உலகம் சமாதி உலகம், நிமித்த காரணம் உப உபாதான காரணம், எல்லா காரணங்களும் பொய் தோற்றம். நான் அனைத்துக்கும் சாட்சியாக இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். சாட்சியாக இருந்து பார்த்துட்டு இருக்கிறேங்கிறது கூட சத்துவ குணத்தினுடைய சித்சாய அம்சம். சத்துவ குணம் ஒடுங்கின நிலையில நான் உணர்வு மாத்திரமா இருக்கிறேன். எல்லையற்ற அழிவற்ற காலமற்ற தேசமற்ற சத்து சித்து ஆனந்த உணர்வு சுரூபமா நான் மாத்திரமாக இருக்கிறேன். எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை. ஓம் தத் சத். இந்த எண்ணங்களும் நானுமல்ல எனதுமல்ல. இந்த எண்ணத்தை அறிகின்ற சாட்சி சாட்சி என்ற ஸ்டேட்டஸ் பதவியும் நானுமல்ல எனதுமல்ல. நான் எல்லையற்ற சத்து சித்து ஆனந்த அறிவுணர்வே நான். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.